கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 21ஆம் வார்த்தை இப்படி சொல்லுகிறது: விலகி போகாதிருங்கள், மற்றபடி பிரயோஜனமற்றதும் ரட்சிக்கப்பட மாட்டாததுமாய் இருக்கிற வீணானவைகளை பின்பற்றுவீர்கள், அவைகள் வீணானவைகளே. ஆண்டவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்து பாருங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். விலகி போகாதிருங்கள் என்ற வார்த்தை நான் கர்த்தருடைய பிரசன்னத்திலிருந்து, கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகி போக வேண்டாம் என்பதை நாம் கர்த்தருடைய வசனத்தை கொண்டு அழகாய் தியானிக்க முடியும். சந்நிதி, சமூகம் என்ற வார்த்தை ஆங்கிலத்திலே the presence of the Lord, ஆண்டவருடைய பிரசன்னத்திற்குள்ளே நிரம்பி இருக்கிற அனுபவத்தை விட்டு நீங்கள் விலகி போகாதிருங்கள், அல்லது ஆண்டவரோடு கூட இருக்கிற அந்த கிருபையை விட்டு நீங்கள் விலகி போகாதிருங்கள் என்று நாம் வசனத்தின்படி தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலர் 2:28 நாம் வாசிக்கிறோம், ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெரியப்படுத்தினீர், உம்முடைய சன்னிதானத்திலே என்னை சந்தோஷமாக்கினீர், சந்தோஷத்தினாலே நிரப்புவீர் என்று சொல்லுகிறார். 1 நாளாகமம் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 27ஆம் வார்த்தையிலே மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 16:11 நாம் வாசிக்கின்ற பொழுது உம்முடைய சமூகத்தில் பரிபூரணமான ஆனந்தம் உண்டு என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம். சகரியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவரின் சமூகத்தில் நிற்கிற அபிஷேகம் பெற்றவர்கள் என்று கர்த்தருடைய வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்கள் என்னவென்றால், நாம் கர்த்தருடைய பிரசன்னத்தை விட்டு, கர்த்தருடைய ஆளுகையை விட்டு, கர்த்தருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கி இருப்பதை விட்டு நான் விலகி போக வேண்டாம் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். அல்லது நம்முடைய சுய விருப்பத்தை நிறைவேற்றும்படியாய் தேவனுடைய திட்டத்தை, தேவனுடைய சித்தத்தை விட்டு நாம் விலக வேண்டாம் என்பதாக நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே தியானிக்க முடியும். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் முதல் குடும்பத்தை உருவாக்கி ஏதேன் என்னும் தோட்டத்திலே வைத்திருந்தார்.
அவர்களுக்கு சில கட்டளைகளை கொடுத்தார். நீங்கள் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்று சொன்னார். ஆனால் அவர்கள் கீழ்ப்படியாமையினாலே பாவம் செய்தார்கள். ஆண்டவர் அதற்கு முன்பதாக அவர்களோடு கூட ஒவ்வொரு நாளும் பகலின் குளிர்ச்சியான வேளையிலே அவர்களோடு கூட பேசி வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் அவர்கள் அவருடைய ஆளுகைக்குள்ளே இருந்தார்கள். ஆனால் சர்ப்பமானது வஞ்சித்த பொழுதோ அவர்கள் கீழ்ப்படியாமையினாலே பாவம் செய்தார்கள். எனவே கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் அந்த அவருடைய சமூகத்தினின்று அவர்களை விரட்டிவிட்டார் என்பதை நாம் பார்க்க முடியும். அதற்கப்புறம் இந்த ஆதாம் ஏவாள் என்ற முதல் குடும்பத்தின் வாழ்க்கை என்னவென்றால், நெரிஞ்சல்களும் முற்களும் இருக்கிற இடத்தை பண்படுத்தி நெற்றியின் வேர்வை நிலத்தில் விழும்படியாய் வெகுவாய் பாடுபட்ட ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். எனவே இவர்கள் தேவனுடைய ஆளுகையை விட்டு, தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு விலகி போனபடியினாலே சந்ததி சந்ததியாய் பாவம் உட்பிரவேசித்திருப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். யோனாவின் புஸ்தகத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் யோனாவை பார்த்து நீ நினிவேக்கு போய் என்று சொன்னார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, யோனா தர்சீசுக்கு போகிறதற்காக கப்பல் ஏறினான். அப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். இங்கேயும் ஆண்டவருடைய திட்டத்தையும் சித்தத்தையும் அறியாத யோனா ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் விலகி போகிற காட்சியை நாம் பார்க்கிறோம். அதனுடைய விளைவு என்னவென்றால், அவன் சென்று கொண்டிருந்த கப்பலிலே ஒரு பெரிய சம்பவம் நடந்தது. ஒரு விளை காற்று கப்பலுக்கு எதிராய் காணப்பட்டது. தங்களுடைய எல்லா தளவாடங்களையும் கடலிலே எறிந்தார்கள். ஆனாலும் காற்று அமரவில்லை. எனவே அந்நாட்களின் வழக்கத்தின்படியே சீட்டு போட்டார்கள். சீட்டு யோனாவின் பேருக்கு விழுந்தது. யோனா அந்த கப்பலின் அடித்தட்டிலே நித்திரையாயிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. அவனை தட்டி எழுப்பி நீ எவிடத்தான், எங்கே போகிறாய் என்று கேட்ட மாத்திரத்திலே, நான் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி போகிறேன் என்று சொல்லுகிறான். ஒரு மனிதன் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகினபடியினாலே அந்த முழு கப்பலுக்கும் ஒரு பெரிய சேதம் உண்டாகிறதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அல்லது அவனோடு கூட பயணித்தவர்களுக்கு மிகப்பெரிய பயத்தை, மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கின ஒரு சம்பவத்தை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, ஒரு மனிதன் அல்லது ஒரு குடும்பம் கர்த்தருடைய பிரசன்னத்தை விட்டு விலகுகின்ற பொழுது, கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகுகின்ற பொழுது அவர்கள் வெகுவாய் பாடுபடுகிறதை நாம் தெளிவாய் வேதத்தின் அடிப்படையிலே அறிந்து கொள்கிறோம். எனவே நீங்கள் விலகி போகாதிருங்கள், நீங்கள் கர்த்தருடைய கரத்திற்குள்ளே அடங்கியிருங்கள், நீங்கள் கர்த்தருடைய பிரசன்னத்திற்குள்ளே நிரம்பி இருங்கள், நீங்கள் கர்த்தருடைய வல்லமையினாலே பலப்படுங்கள் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே ஆழமாய் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தருடைய பிரசன்னத்திற்குள்ளே நிரம்பி இருக்கிறேனா? கர்த்தருடைய ஆளுகைக்குள்ளே காணப்படுகிறேனா? ஆவியானவருடைய சித்தத்தின்படி நடக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறேனா? அல்லது ஆண்டவருடைய பிரசன்னத்தினாலே நிரம்பி இருக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறோமா? ஏனோக் தேவனோடு கூட சஞ்சரித்தான். Enoch walks with God. Enoch தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். அவ்விதமான ஒரு அனுபவத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? நோவா தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். ஒருவேளை அப்படி ஒரு கிருபையை நாம் பெற்றிருக்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தினின்று, கர்த்தருடைய பிரசன்னத்திலிருந்து, கர்த்தருடைய ஆளுகைக்குள்ளிருந்து நீங்கள் விலகி செல்வீர்கள் என்றால், ஆதாம் ஏவாள் எவ்வளவாய் அவர்கள் பாடுபட்டார்களோ, யோனாவின் நிமித்தம் ஒரு பெரிய கப்பலே அல்லது கப்பலில் உள்ளவர்களை வெகுவாய் பாடுபட்டார்களோ, அப்படிப்பட்ட ஒரு நபராய் நாம் மாறிவிடுவோம். எனவே கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்கள் விலகி போகாதிருங்கள், கர்த்தரோடு கூட இருங்கள், பரிசுத்தத்தை காத்து கொள்ளுங்கள், அவரோடு கூட சஞ்சரிக்கிறவர்களாக நீங்கள் மாறிவிடுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்களோடு கூட இருக்கிறவர்களையும் காப்பாற்றுவார். கர்த்தர் உங்களையும் உங்களோடு கூட இருக்கிறவர்களையும் ஆசீர்வதிப்பார் என்று வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நோவாவின் நிமித்தமாக அவனுடைய குடும்பத்தார் காப்பாற்றப்பட்டார்கள். எனவே தயவுசெய்து நீங்கள் கர்த்தருடைய அந்த ஆளுகையை விட்டு, கர்த்தருடைய பிரசன்னத்தை விட்டு நீங்கள் விலக வேண்டாம். கர்த்தருடைய சமூகத்திலே, ஆண்டவருடைய the presence of the Lord, ஆண்டவருடைய பிரசன்னத்திலே எப்பொழுதும் நிரம்பி இருக்கிறவர்களாக காணப்படுங்கள். கர்த்தர் உங்களை நடத்துவார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். நீங்கள் அவருடைய ஆளுகையை உணர்வீர்கள். நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாய், குறிப்பாக திருச்சபையிலே எல்லாருக்கும் ஒரு பிரயோஜனமான பாத்திரமாய் மாறிவிடுவீர்கள். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளை உங்களுக்கு நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.